தமிழகத்தில் நடப்பது திராவிட மாடல் ஆட்சி அல்ல, ஹிட்லர் ஆட்சி போல உள்ளது என ammk பொதுச் செயலாளர் ttv dhinakaran குற்றம் சாட்டியுள்ளார். மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு madurai கோச்சடை பகுதியில் அவரது திருவுருவப் படத்திற்கு ttv dhinakaran மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பொய்யான வாக்குறுதிகளை அளித்தது போல நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக பட்ஜெட்டில் பொய்யான திட்டங்களை அறிவித்துள்ளதாக விமர்சித்தார். தமிழகத்தில் நடப்பது திராவிட மாடல் ஆட்சி அல்ல என்றும் ஹிட்லர் ஆட்சி போல உள்ளது என்றும் தெரிவித்தார்.
தேர்தல் வாக்குறுதியில் முதலமைச்சர் அப்போ எதிர்கட்சி தலைவராக இருந்து ஆட்சிக்கு வரணும்னு மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றப்படும் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கு அவர்களை ஹிட்லர் ஆட்சியில் நடக்கிற மாதிரி காவல்துறையை வைத்து மாற்றுத்திறனாளிகளை அவங்க ட்ரீட் பண்ணுற விதம் ரொம்ப உண்மையாக வருத்தமாக இருக்குது. அது பார்க்குறதுக்கு அரசாங்கம் மாற வேண்டும், இல்லாட்டி மக்கள் இதுக்கு தகுந்த தீர்ப்பை வழங்குவாங்க. இது ஹிட்லர் ஆட்சி மாதிரி தான் நடக்குது. திராவிட மாடல் ஆட்சிங்கிறத ஹிட்லர் ஆட்சி மாதிரி இருக்குது. இப்படிதான் உங்களுக்கு தெரியும். என்ன பல ஆண்டுகளாக நூற்றாண்டுகளாக போராடி வேலை நேரத்தை எட்டு மணி நேரமாக உலகம் முழுவதும் போராடி பல உயிர்கள் நீத்து புரட்சிகள் நடந்து தான் எட்டு மணி நேரமாக தொழிலாளர்களுக்கு வேலை நேரம் ஒதுக்கப்பட்டதை பன்னெண்டு மணி நேரமாக உயர்த்தணும்னு சொன்னப்போ நம்மெல்லாம் சொன்ன ஹிட்லர் மாதிரி இருக்காருன்னு விட்ரா பண்ணிக்கிட்டாரு. அது மாதிரி அவர் எதிர்கட்சியாக இருக்கிறப்ப ஒரு நிலைப்பாடும், ஒரு சராசரி மனிதராக எல்லாத்தையும் பேசுகிறதும், ஆட்சி பொறுப்புக்கு வந்ததும் ஹிட்லர் மாதிரி அரக்கர் மாதிரி செயல்படுறத வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுக்கு திமுக திருந்தாதுங்கிறத தொடர்ந்து நிரூபிக்கிறாங்க. என்னதான் கூட்டணி அமைச்சாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலில் பாருங்க, அவர்கள் கூட்டணிக்கு தமிழ்நாட்டு மக்கள் தகுந்த பாடம் போட்டுவாங்க. நடிகை என்பதற்காக ஒரு பெண்மணியை இப்படி அவமானப்படுத்துகின்றது மாதிரி பேசுவது அக்கா தங்கச்சியோட பிறந்தவங்க செய்கிற செயல் இல்லை.